எஸ், வளசரவாக்கம் ஸ்டேஷன் தான்.
நான் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்றேன். இங்க மார்க்கெட்ல ஒரே பிரச்சனை சார். போலீஸ் வந்தா ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
என்ன பிரச்சனை?
இந்த பைலவனுக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு நினைக்கிறேன் சார்.
அதுக்கு ஏன்டா ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ற? ஹாஸ்பிட்டலில் கூப்பிடு.
அவனை கண்ட்ரோல் பண்ண முடியல சார். கிட்ட போனா எல்லாரையும் அடிக்கிறான். ஐயோ சார், ஒரு கடையை அடிச்சு நொறுக்கிட்டான். சீக்கிரமா இந்த இடத்துக்கு போலீஸ் வந்தே ஆகணும் சார்.
ஆ ஆ வரான், ரொம்ப கத்தாத. சீனிவாசன், மார்க்கெட்டில் எவனோ ஒருத்தன் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கானா, அவனை போய் கூட்டு வா.
விலங்கு எடுக்கணுமா சார்?
அதெல்லாம் வேண்டாம், வாயிலே கூட்டு வா, வந்துடுவான்.
எல்லாரையும் கொன்னுடுவேன்.
எங்க சைக்கிள்ல பறக்கறீங்க?
ஒருத்தனை அரெஸ்ட் பண்றதுக்காக போயிட்டு இருக்கேன்.
தனியாவா?
பின்ன வேற எப்படி? எஸ்ஐ சாருக்கு என்னை பத்தி தெரிஞ்சதுனால சில வேலைக்கு என்ன தனியாக தான் அனுப்புவாரு. நம்ம பேர்ல அவ்வளோ நம்பிக்கை.
ஆமா ஆமா.
சரி சரி, பேசுறதுக்கு நேரம் இல்லை, நான் அப்புறம் வரேன்.
கிட்ட வராதீங்க, எல்லாரையும் கொன்னுடுவேன்டா. கிட்ட வந்துடாதீங்க, வந்தீங்கன்னா அவ்வளவுதான்.
நௌரியா நௌரியா
கொன்னுடுவேன்.
ஐயா வேண்டாம், போகாதீங்க போகாதீங்கய்யா. முழு பைத்தியம். இப்பதான் நாலஞ்சு கடைகளை போட்டு உடைச்சான்.
நான் போய் பேசி பார்க்கறேன். அவரோட பேர் என்ன?
பைல்வான் ஆறுமுகம் பிள்ளை. தனியா போய் மாட்டிக்காதீங்க சொல்லிட்டேன்.
சரி ஐயா பேசி பார்க்கலாம் வாங்க.
ஐயா வேண்டாங்க ஐயா, சொல்றதை கேளுங்க, போகாதீங்க ஐயா, வாங்க ஐயா, போகாதீங்க ஐயா, ஐயா வேண்டாம்.
அடி வாங்குவ, பக்கத்துல வந்து அடி வாங்குவ, கொன்றுவேன். கீழே போட்ட கட்டை, கீழே போட போடியா கட்டைய கீழே. நம்ம ஸ்டேஷன் போலாமா? எப்படி? காப்பாத்துங்க. என்ன வேடிக்கை பாக்குறீங்க? உடியா உடியா உடியா. ஓ கீழே விட்டுறியா, கீழே விட்டுறியா.
இப்படியே கத்திக்கிட்டு இருந்தா எப்படி சீனிவாசா? ஒத்தடம் கொடுக்கலன்னா வீங்கிரும். சின்ன பையன் மாதிரி அழுதுகிட்டு இருக்காதப்பா, கொஞ்சம் அமைதியாயிரு.
நாராயணா, பாத்து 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 வலிக்குதே.
சைக்கிள்ல பறந்து போகும்போதே நான் நினைச்சேன் இப்பவே புடிச்சிட்டு வந்துடுறேன்னு போனாரு.
வாய் மூடு, ஓவரா பேசாத.
ஆ, என்ன தூக்கி போடுவான்னு உனக்கு தெரியுமா?
பத்து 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 பத்து.
யோ, முழு பைத்தியத்தை, அதுவும் மலை மாதிரி உடம்பு வச்சிருக்கிற அவனை நீ எதுக்குயா தனியாக பிடிக்க போன? எஸ்ஐ சார் அவனை பிடிக்க உன்னை தனியாக அங்கே போக சொன்னதை நினச்சா. ஆமாம், உனக்கும் அவருக்கும் ஏதாவது பிரச்சனையோ?
Lucky Star, Lucky Star, Lucky Star agency. உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்க. இந்த லக்கி ஸ்டார் என்கின்ற ஏஜென்சி எத்தனையோ வருஷங்களா இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஊர்லயும் ஆரம்பிக்க போறாங்க லக்கி ஸ்டார் ஏஜென்சி. நாளைக்கு நாளைக்கு நம்ம ஊர்ல மிகப்பெரிய விழாவோட அந்த நிறுவனம் ஆரம்பிக்க போறாங்க. நம்முடைய மரியாதைக்குரிய கரிகாலன் சப் இன்ஸ்பெக்டர் அவர்கள் இத ஆரம்பிச்சு வைக்க போறாரு. நம்ம ஊருக்கு ஒரு லக்கி ஸ்டார்.
ஆ தள்ளுங்க தள்ளுங்க, தள்ளி நில்லுப்பா. ஏப்பா அவன் அந்த பக்கம் போ. தள்ளு தள்ளு தள்ளி நில்லு. சார் வணக்கம் சார். ஜீப் போட்டு தள்ளி நில்லு, ஜீப்பை தொடாத, தள்ளி நில்லுன்றல.
வாங்க சார், வாங்க.
இந்த இன்ஸ்டால்மெண்ட்டுன்னு சொல்லி ஊர்க்காரங்களை நிறைய பேர் ஏமாத்துவாங்க. இது அப்படி இல்லைல்ல?
ஐயோ, அந்த மாதிரிலாம் இல்லை சார். ஊர்க்காரங்களோட நல்லதுக்காக இதை ஒரு சேவை மாதிரி தான் செய்கிறேன். போதுமான அளவு லாபம் எங்கிருந்து கிடைக்கிறது இல்லை. ஆனா லாபத்தை விட கம்பெனியோட வளர்ச்சியும் நம்பிக்கையும்.
ம் எல்லாரும் ஆரம்பத்தில் இப்படி தான் சொல்லுவீங்க. ஆ, இதோட ஓனர் யாரு?
சேட்டு, சுலைமான் சேட்டுன்னு சொல்லுவாங்க.
ம் சரி, ஓகே. அப்பப்போ வரேன். கொஞ்சம் வீட்டுக்கு பொருள்கள் வாங்கணும்.
வாங்க சார்.
அப்பப்போ வரேன். வரட்டுமா? ஆ, பார்க்கலாம்.
ஆ வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சரி வாங்கய்யா போலாம்.
போய் பொழப்ப பாருங்க. போங்க போங்க.
எல்லாம் என்ன கிளம்பிட்டீங்க?
நம்ம வேலையை பார்ப்போம்.
போங்க, போங்க.
வாங்க வாங்க.
உள்ள வந்து என்னன்னு பார்த்துட்டு போலாம்ல. அட உங்ககிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன்.
போங்கய்யா.
வாங்க, உள்ள வந்து என்ன இருக்குன்னு பார்த்துட்டு போங்க. அண்ணா, கொஞ்சம் நில்லுங்க.
வாங்கய்யா, உன்னால வேலையே போச்சு.
அண்ணா,
வீட்டுல போனா பொண்டாட்டி ஜாலியா போவா. அட கிளம்புங்கய்யா, வந்ததே வேஸ்ட்.
எங்க போறீங்க?
போங்க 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 போங்கப்பா.
சார் சார்
என்னய்யா இன்னைக்கு என்ன அதிர்ச்சி நியூஸை கொண்டு வந்த?
சர்ச்சு முன்னாடி இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன்ல யாரோ தலை வச்சு படுத்திருக்காங்க சார்.
அதுக்கு ஏன்டா இங்க வந்த? போய் அவன் தலையிடுறா, இல்லைன்னா வண்டி வந்து தலையெடுத்துற போகுது.
ஆல்ரெடி தெரிச்சு போச்சு சார்.
என்னது? போ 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 போ. ஸ்ரீனிவாசா, நீ போய் எஸ்ஐ கிட்ட இன்ஃபர்மேஷன் கொடு. போ போ.
போங்கடா இங்க இருந்து. என்ன பண்றீங்க?
போங்கடா.
போங்க.
ஆமா, போடா, உங்களுக்கு
கும்பலா.
வந்துட்டாங்க. உடனே செத்தவனுக்கு பாதுகாப்பு கொடுக்குது.
எப்ப முடிஞ்சிச்சு, எப்ப வராங்க பாரு.
போங்கடா.
பண்டாரம் எந்த வண்டியில தலையை கொடுத்தான்?
ஒம்போதே முக்காவுக்கு மேலே வந்த வண்டியா இருக்கலாம் சார். பாடி என்ன பண்றது?
நம்ம என்ன பண்றது? யாருன்னு அடையாளம் தெரியிற வரைக்கும் இன்வெஸ்டிகேஷன் முடியாது.
Yes sir.
நாளைக்கு பார்த்துக்கலாம். அது வரைக்கும் யாராவது இங்க இருக்கணும்.
இல்லை, இங்கே குர்பானும் இல்லை, மொய்தீனும் இல்லை, எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ டியூட்டியில் யாரை போடுறது?
அதான் இவன் இருக்கான்ல.
தனியாவா சார்? கூட வேணா நானும்.
அது எதுக்கு பயமா இருக்கா என்னையா?
இல்லை சார்.
ஆ, இவனுக்கு எந்த பயமும் இல்லை.
ம்,
நீ தனியாகவே இங்கேருந்து பார்த்துக்க.
ஆ சார்.
ஆ, அப்புறம் தூங்கக்கூடாது, அப்புறம் தலையை ஏதாவது கொண்டு போயிடும்.
சார்.
உன் தலையே இல்லை, பணத்தோடது. ஆ, வாயா போகலாம்.
போகலாம் சார். தனியாக நிற்க பயமாக இருக்கோ?
இல்லை சார்.
தூங்கிறாதானே? ஆ,
கடவுள் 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 கடவுளே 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 கடவுளே, காக்க காக்க கடவுள் காக்க, நோக்க நோக்க நோக்க, பார்க்க பார்க்க, பாவம் பொடிபட, காக்க காக்க கடவுள் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, காக்க காக்க, பாவம் பொடிபட. ஐயோ கடவுளே. கடவுளே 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 கடவுளே.
ஓம் காளி பத்ரகாளி ஓடிப்போ, ஜெய் காளி. ஓம் ரீம் ஜம். எதுவா இருந்தாலும் ஓடி போயிடு. பேய் பிசாசு எல்லாம் ஓடி போகட்டும், அவனுட்டு போயிடு. ஓம் ஓம் ஹீம் பூம் ஹீம். கை நீட்டு, நீட்டா கைய. ம் ம் ஓம் ஹீம் ஹிம் கம் கம். ஓம் ஓம் ஹீம் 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 கம் கம். காளி காளி ஜெய் காளி. ம் எந்திரி. ம் ஒன்றும் இல்லை, பயமுறுத்தி இருக்கு.
யார் இது போலீஸே பயமுறுத்துறது? முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள தள்ளிடுறேன்.
யாருன்னு கேட்கிறியா? அது பேய். இனிமே பயப்பட வேண்டாம், எல்லாமே சரியா பண்ணிட்டேன். அப்புறம் நான் சொன்னதுக்கு அப்புறம் நீ மத்த வேலைகளை பாரு. அப்ப நான் கிளம்புறேன்.
ஆ, இந்தாங்க.
ஆ, நன்றி. அப்புறம் நான் கொடுத்த விபூதிய காலையில மத்தியானம் சாயங்காலம் பூசிக்க, உடம்பெல்லாம் தானா சரியாயிடும்.
இருந்தாலும் இவனை நீங்க தனியா விட்டுட்டு போனீங்க
அட, தனியாக பார்த்துக்கிறேன்னு அவன் தான்மா சொன்னேன்.
அப்படின்னா அவன் சொல்லிட்டா நீங்க வந்துருவீங்களா?
ம், அப்ப போலீஸ்ல கூட பயந்தாங்கோலிங்க இருக்காங்க.
வாய மூடுறி, கிண்டல் பண்றியா?
ஏம்மா நீ போய் கட்டில் ரெடி பண்ணுமா, அவன் படுக்கட்டும்.
ம்.
அப்பா நான் ஸ்டேஷனுக்கு கிளம்புறேன்.
ஆ சார்.
உனக்கான லீவை நான் அங்கே சொல்லிடுறேன், சரியா?
நீ போய் படுத்துக்க. உன் உடம்பு சரியானதும் மத்ததெல்லாம் பாத்துக்கலாம். நான் போய் கஞ்சி எடுத்துட்டு வரேன்.
சரிப்பா, நீ போய் படுத்துக்க, நான் சாயங்காலம் வந்து உன்னை பார்க்குறேன்.
சரி.
அப்புறம் ஜுரம் வந்தது பயத்தினாலாம் கிடையாது.
ம்
சின்ன வயசுல இருந்தே அப்படிதான். பனியில் நின்னாலே அப்படியே
ம் புரியுது புரியுது. முடியாத வேலைக்கு எதுக்கு போறீங்க? சொல்ல வேண்டியது தானே முடியாதுன்னு.
இல்லை, அது வந்து அது எப்படி சொல்ல முடியும்? இது டியூட்டி இல்லை. என்னால் சார் முகத்தை பார்த்து சொல்ல முடியாதுல்ல.
முடியாதெல்லாம் இல்ல, தைரியம் இல்ல உங்களுக்கு சொல்றதுக்கு. நான் ஒண்ணு கேட்கவா? முடியாதுன்னு சொன்னா அந்த ஆள் என்ன உங்க தலையை எடுத்துருவாரா?
ஐயோடா, நீ தான் அன்னைக்கு பார்த்தல்ல ஸ்டேஷன்ல இருந்தாலும் எப்படி நடந்துக்கிட்டான்னு.
ஆ, போய் எதிர்த்து பேசலாம் தெரியும். ரெடி ஆயிடுச்சு, படுத்துக்குங்க.
கஷ்டப்படுத்திட்டுனா?
ஆ, கொஞ்சம் கஷ்டம்தான், எல்லாம் பொறுத்து தானே ஆகணும். வெளியூர்ல இருந்து வந்திருக்கீங்க, இத கூட பண்ணலன்னா எப்படி? அப்புறம் இன்னொரு விஷயம்,
என்ன?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, வெளியில எங்கேயும் போயிடாதீங்க.